திருக்குடும்ப மாதம்.
இயேசுவே, கடவுளின் மகனும் மரியாவின் மகனுமாகிய நீர் எங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிப்பீராக. நாசரேத்து சிற்றூரில் உமது சொந்த குடும்பத்தில் நீர் கண்ட ஒற்றுமை, சமாதானம் மற்றும் பரஸ்பர அன்பை எங்களுக்கும் தரும்படி வேண்டுகிறோம். மரியாவே, இயேசுவின் அன்னையும் எங்கள் அன்னையுமாகிய நீர் உமது நம்பிக்கையாலும் அன்பாலும் எங்கள் குடும்பத்தை வளர்ப்பீராக. எங்கள் துக்கங்களிலும் மகிழ்ச்சிகளிலும் எங்களை உமது மகன் இயேசுவின் அரவணைப்பில் வைத்திரும். சூசையே, இயேசுவின் வளர்ப்புத் தந்தையும் மரியாவின் காப்பாளரும் கணவருமாகிய நீர் எங்கள் குடும்பத்தை தீங்கிலிருந்து பாதுகாப்பீராக. எல்லா தீமைகள் மற்றும் கவலை காலங்களிலும் எங்களுக்கு உதவுவீராக. நாசரேத்தின் புனித குடும்பமே, எங்கள் குடும்பத்தை உங்களுடன் ஒன்றாக்கும். நாங்கள் சமாதானத்தின் கருவிகளாக இருக்க உதவும். எங்கள் குடும்பங்களின் எல்லா பலவீனங்களையும் சோதனைகளையும் விட உமது கிருபையால் வலுப்பெற்ற அன்பு வலிமையானதாக நிரூபிக்கப்படுமாறு அருள்பாலிப்பீராக. எங்கள் இதயங்களிலும் வீடுகளையும் எப்போதும் ஆண்டவரே தலைவராக இருக்கட்டும். நாங்கள் அனைவரும் ஒரே குடும்பமாக உங்களுடனான நம் மெய்யான வீட்டில் மகிழ்ச்சியாகவும் சமாதானமாகவும் இருக்க உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
திருக்குடும்ப ஜெபம்.
கர்த்தரான இயேசு கிறிஸ்துவே, மரியாளுக்கும் சூசைக்கும் கீழ்ப்படிந்த உமது விவரிக்க முடியாத நற்குணங்களால் குடும்ப வாழ்க்கையை புனிதப்படுத்தினீர். அவர்கள் இருவரின் உதவியோடு உமது புனித குடும்பத்தின் முன்மாதிரியை நாங்கள் பின்பற்றி அதன் நித்திய தோழமையை அடையுமாறு அருள் தருவீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்பவர் நீரே. ஆமேன்.
திருக்குடும்பத்துக்கான அர்ப்பணிப்பு ஜெபம்.
இயேசுவே, எங்கள் அன்புமிகு மீட்பரே, உமது போதனையாலும் முன்மாதிரியாலும் உலகிற்கு வெளிச்சம் தர வந்து நாசரேத்தின் ஏழை வீட்டில் மரியாளுக்கும் சூசைக்கும் கீழ்ப்படிந்து தாழ்மையுடே உமது வாழ்க்கையின் பெரும் பகுதியை கழித்தீரே. இவ்வாறு எல்லா கிறிஸ்தவ குடும்பங்களுக்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டிய குடும்பத்தை புனிதப்படுத்தினீர். இன்று நீர் எங்கள் குடும்பத்தை ஏற்று புனிதப்படுத்திக் கொள்ள இந்த தாழ்மையான காணிக்கையை கருணையோடு ஏற்றுக்கொள்ளும். எங்களை காப்பாற்றிக் கொள்ளும். எங்களிடையே கடவுளுக்கான பரிசுத்தமான ஆயத்தையும் உண்மையான சமாதானத்தையும் கிறிஸ்தவ அன்பில் ஒற்றுமையையும் நிறுவும். எங்கள் குடும்பங்களின் தெய்வீக மாதிரியின்படி வாழ்வதன் மூலம் நாங்கள் அனைவரும் நித்திய இன்பத்தை அடைய அருள் தாரும். மரியே, இயேசுவின் அன்புமிகு அன்னையும் எங்கள் அன்னையுமாகிய நீர் உமது கிருபையான கீழ்ப்படிதலால் இந்த எங்கள் தாழ்மையான காணிக்கையை இயேசுவின் திருமுன் ஏற்கத்தக்கதாக்கி அவருடைய கிருபைகளையும் ஆசிர்வாதங்களையும் எங்களுக்கு பெற்றுத்தாரும். புனித சூசையே, இயேசு மரியா இருவரின் மிக புனித காப்பாளரே, எங்கள் எல்லா ஆன்மீக மற்றும் உலகியல் தேவைகளிலும் உமது ஜெபங்களால் எங்களுக்கு உதவும். அதனால் நாங்கள் எங்கள் தெய்வீக மீட்பரான இயேசுவை மரியாவுடன் சூசையுடனும் சேர்ந்து என்றென்றும் போற்றுவோமாக.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
திருக்குடும்பத்திற்காக கர்த்தரிடம் ஜெபியுங்கள்.
கர்த்தரே, புனித குடும்பம் எல்லோருக்கும் ஒரு முன்மாதிரியாகவும் பரிசுத்த ஆவி எங்கள் வீடுகளை ஒளிப்படுத்தவும் நீர் எண்ணினீர். அவர்களைப் போலவே குடும்ப நற்குணங்களின்படி வாழ்ந்து உமது அன்பின் வல்லமையால் ஒன்றிணைந்து நிற்க உமது வீட்டின் மகிழ்ச்சியில் மீண்டும் நித்தியத்திற்கு சந்திப்பதற்கு முன் எங்களுக்கு வல்லமை அருளும். ஆமேன்.
தொடர்ந்து 9 நாட்கள் ஜெபிக்க வேண்டிய திருக்குடும்ப நவநாள் ஜெபம்.
சேசுமரி சூசையே, என்னை ஆசீர்வதியுங்கள். புனித திருச்சபையை நான் கடமைப்பட்டுள்ளபடி எல்லா பூமி பொருட்களுக்கும் மேலாக நேசித்து எப்போதும் என் அன்பை செயல்களால் காட்டும் கிருபையை எனக்கு அருளுங்கள். சேசுமரி சூசையே, என்னை ஆசீர்வதித்து திருமுழுக்கின் போது உங்கள் கொடையாக நான் பெற்ற விசுவாசத்தை நான் செய்ய வேண்டிய விதத்தில் துணிச்சலுடனும் மனித பயமின்றியும் வெளிப்படையாக அறிக்கையிடுவதற்குத் தேவையான அருளை எனக்கு அளித்தருளும். சேசுமரி சூசையே, என்னை ஆசீர்வதித்து கடமை அழைக்கும்போது வார்த்தையாலோ அல்லது என் உடைமைகளையும் என் உயிரையும் தியாகம் செய்வதன் மூலமாகவோ விசுவாசத்தை பாதுகாப்பதிலும் பரப்புவதிலும் நான் செய்ய வேண்டிய பங்களிப்பை செய்வதற்கான அருளை எனக்கு அளித்தருளும். சேசுமரி சூசையே, என்னை ஆசீர்வதியுங்கள். என்னை ஆசீர்வதித்து என் குடும்பத்தையும் மற்றவர்களையும் நான் செய்ய வேண்டியபடி பரஸ்பர அன்புடன் நேசிப்பதற்கான அருளை எனக்கு அளித்தருளும். மற்றும் திருச்சபையின் மேய்ப்பர்களின் ஆட்சியின் கீழும் வழிகாட்டுதலின் கீழும் எண்ணம், விருப்பம் மற்றும் செயலில் எங்களை முழுமையான நல்லிணக்கத்தில் நிலைநிறுத்தும். சேசுமரி சூசையே, என்னை ஆசீர்வதியுங்கள். என்னை ஆசீர்வதித்து கடவுளின் சட்டத்தின் கட்டளைகளுக்கும் அவருடைய பரிசுத்த திருச்சபையின் கட்டளைகளுக்கும் என் வாழ்க்கையை நான் செய்ய வேண்டியபடி முழுமையாக இணங்கச் செய்வதற்கான அருளை எனக்கு அளித்தருளும். அதன் மூலம் அவை போதிக்கும் அந்த அன்பில் நான் எப்போதும் வாழும்படி செய்யும். சேசுமரி சூசையே, இந்த சிறப்பு அருளையும் கேட்கிறேன். உங்கள் வேண்டுகோளை குறிப்பிடவும்.
நமது குடும்பத்தை அர்ப்பணிக்கும் ஜெபம்.
அன்பான இயேசுவே, உமது மேன்மையான மற்றும் அழகிய தாழ்மை, கீழ்ப்படிதல், வறுமை, அடக்கம், அன்பு, பொறுமை மற்றும் சாந்தம் ஆகிய நற்பண்புகளால் உம் பூமியில் தேர்ந்தெடுத்த குடும்பத்தை அமைதியும் மகிழ்ச்சியுமால் ஆசீர்வதித்தீர். உமது கருணையினால் என் குடும்பத்தின் மீது கண்ணோக்கம் வையுங்கள். நாங்கள் உம்மை சார்ந்தவர்கள். ஏனெனில் பல ஆண்டுகளாக உமது பல ஆசீர்வாதங்களை பெற்றுள்ளோம் மற்றும் எங்களை உமது அன்பான பாதுகாப்பில் ஒப்படைக்கிறோம். உமது அன்பான கருணையினால் என் குடும்பத்தின் மீது கண்ணோக்கம் வையுங்கள். எங்களை ஆபத்திலிருந்து பாதுகாத்தருளும். தேவைப்படும் நேரத்தில் எங்களுக்கு உதவி செய்தருளும் மற்றும் உமது பரிசுத்த குடும்பத்தை பின்பற்றி இறுதி வரை நிலைத்திருக்க எங்களுக்கு அருளை அளித்தருளும். அதனால் நாங்கள் பூமியில் உம்மை போற்றி உண்மையுடன் நேசித்த பிறகு பரலோகத்தில் உம்மை நித்திய காலமாக புகழக்கூடும்.
மரியே, பிரியமான அன்னையே, உமது பரிந்துரையை நாங்கள் நாடுகிறோம். ஏனெனில் உமது தெய்வீக குமாரன் உங்கள் ஜெபங்களை கேட்பார் என்பதை நாங்கள் அறிகிறோம். மகிமைமிக்க முதுபெரும் தந்தையே, புனித சூசையப்பரே, உங்கள் சக்தி வாய்ந்த ஜெபங்களால் எங்களுக்கு உதவி செய்தருளும் மற்றும் எங்கள் ஜெபங்களை மரியாரின் கைகளில் இயேசுவிடம் ஒப்படைத்தருளும். ஆமேன். ஜெபம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, மரியவிற்கும் சூசையப்பருக்கும் கீழ்ப்படிந்து உமது அழகிய நற்பண்புகளால் குடும்ப வாழ்க்கையை புனிதப்படுத்தினீர். மரியாள் மற்றும் சூசையப்பரின் உதவியுடன் நாங்கள் உமது பரிசுத்த குடும்பத்தின் முன்மாதிரியால் கற்பிக்கப்படவும் மரணத்திற்குப் பிறகு அதன் நித்திய தோழமையை அனுபவிக்கவும் அருள் புரிந்தருளும். கர்த்தராகிய இயேசுவே, உமது பரிசுத்த குடும்பத்தின் முன்மாதிரியை நாங்கள் எப்போதும் பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்தருளும். அதனால் நாங்கள் மரண நேரத்தில் உமது பரிசுத்த கன்னித்தாயும் சூசையப்பரும் எங்களை சந்திக்க வரவும் பரலோகத்தின் நித்திய இன்பங்களில் உம்மால் ஏற்றுக்கொள்ளப்பட நாங்கள் தகுதியுள்ளவர்களாகவும் இருக்கக்கூடும். நீர் என்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கிறீர். ஆமேன்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலேயே ஆமேன்.